சக்கரவியூகம் குருஷேத்திர போர் பிரம்மாண்டமான போர் வியூகங்கள். 40 லட்சம் பேர் பங்கு பெற்ற 18 நாட்கள் நடந்த மிக பிரம்மாண்டமான மகாபாரத போர் பற்றியும் அதில் அமைக்கப்பட்ட வியூகங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை பிரம்மாண்டமான திரைப்படமாக எடுத்தால் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். 1. கிராஞ்ச வியூகம். 2. மகர வியூகம். 3. கூர்ம வியூகம். 4. திரிசீல வியூகம். 5. சக்கர வியூகம். 6. கமலா வியூகம் ஓர் பத்மா வியூகம். 7. கருட வியூகம், மாவீரன் கர்ணனின் வியூகம். 8. ஊர்மி வியூகம். 9. மண்டல வியூகம். 10. வஜ்ர வியூகம். 11. சகட வியூகம். 12. அசுர வியூகம். 13. தேவ வியூகம். 14. சூட்சி வியூகம். 15. ஸ்ரீங்கடக வியூகம். 16. சந்திரகல வியூகம். 17. மலர் வியூகம். 18. சர்ப்ப வியூகம். குருஷேத்திர போரின் போது பாண்டவர் தரப்பில் 7 அக்குரோணி படைகளும் கௌரவர் தரப்பில் 11 அக்குரோணி படைகளுமாக 18 அக்ரோணி படைகள் பங்கெடுத்தது. ஒரு அக்ரோணி என்பது 21,870 தேர்களையும் 21,870 யானைகளையும் 65,610 குதிரைகளையும் 1,09,350 படை வீரர்களையும் உள்ளடக்கியது. படைப்பிரிவுகளின் கணக்கு. படைப்பிரிவுகள் பின்வருமாறு கணக்கிடப்படுகின்றன. ஒரு தேர், ஒரு யானை, 3 குதிரைகள், 5 படை வீரர்கள் கொண்ட பிரிவு ஒரு பட்டி எனப்படும். 3 பட்டிகள் கொண்டது ஒரு சேனாமுகம். 3 சேனாமுகங்கள் கொண்டது ஒரு குல்மா. 3 குல்மாக்கள் ஒரு கணம். 3 கணங்கள் ஒரு வாகினி. 3 வாகினிகள் ஒரு பிரதிதனா. 3 பிரதிதனாக்கள் ஒரு சம்மு. 3 சம்முக்கள் ஒரு அணிகினி. 10 அணிகினிக்கள் ஒரு அக்குரோணி.
குருஷேத்திர போர்படை விவரங்கள். குருஷேத்திர போரில் கௌரவர்களுக்கு சார்பாக அஸ்தினாபுரத்து படைகளும் அவர்களுக்கு ஆதரவான பிற படைகளுமாக 11 அக்ரோணி படைகள் ஒரு புறத்திலும், பாஞ்சாலம், விராடம் போன்ற பல்வேறு அரசுகளின் படைகளை உள்ளடக்கிய பாண்டவர்களுக்கு சார்பான 7 அக்ரோணி படைகள் ஒரு புறத்திலுமாக போரிட்டன. கௌரவர் தரப்பு படைகள் துரியோதனன் தரப்பில் போரிட்ட படைகள். பாகதத்தன் படைகள் ஒரு அக்ரோணி, சல்லியனின் மதுரா படைகள் ஒரு அக்ரோணிகள், பூரிசுவரர்கள் ஒரு அக்ரோணி, கிருதவர்மன் கிருஷ்ணனின் நாராயணி படைகள் ஒரு அக்ரோணி, சயத்ரதன் படைகள் ஒரு அக்ரோணி, காம்போச அரசன் சுதகசினனின் படைகள் ஒரு அக்ரோணி, விந்தன் அனுவிந்தன் என்போரின் அவாந்தி படைகள் ஒரு அக்ரோணி, 5 கேகய சகோதரர் படைகள் ஒரு அக்ரோணி, அஸ்தினாபுரத்து படைகள் 2 அக்ரோணி. இன்றைய வங்காள தேசத்தை தன்னுடைய அசுர பலத்தால் அடக்கி ஆண்ட துரியோதனின் உயிர் நண்பன் மாவீரன் அங்க தேசத்து அரசன் கர்ணன் திரட்டிய படைகள் ஒரு அக்ரோணி. சகுனி கௌரவ கூட்டணி படையணிகளுக்கு போர் தந்திரங்கள் சொல்லிக் கொடுத்தான். சேரநாட்டு மன்னன் உதியஞ்சேரல் கௌரவ படைகளுக்கு உணவளித்தார் என்றும், அதனால் உதியஞ்சேரனை பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் என்று அழைக்கப்பட்டார் என்று பழந்தமிழ் பாடல் ஒன்றில் குறிக்கப்பட்டுள்ளது. பாண்டவர் தரப்பு படைகள் விருஷ்ணி வம்சத்து சாத்யகியின் படைகள் ஒரு அக்குரோணி, நீலனின் மகிசுமதி படைகள் ஒரு அக்ரோணி, சேதிசு அரசர் திருட்டகேதுவின் படைகள் ஒரு அக்ரோணி, சராசந்தனின் மகன் சயத்சேனனின் படைகள் ஒரு அக்ரோணி, துருபதனின் படைகள் ஒரு அக்ரோணி, மத்ஸ்ய அரசன் விராடனின் படைகள் ஒரு அக்ரோணி. தமிழ்நாட்டு அரசர்களின் படைகள் சோழரும் பாண்டியரும் ஒரு அக்ரோணி.
பாண்டவர்களின் படைகளுக்கு தலைமை படைத் தலைவராக திருட்டத்துயும்னன் நியமிக்கப்பட்டான். பாண்டவ படைகளுக்கு போர் தந்திரங்கள் சொல்லித்தர ஸ்ரீகிருஷ்ணர் இருந்தார். அதனால் கிருஷ்ணன் இப்போரில் ஆயுதமேந்தி போர் செய்யாமல் அர்ஜுனனின் தேரோட்டியாக செயல்பட்டார். போரில் வெற்றி பெற அரவானை பலி கொடுத்தனர். போர் துவங்குவதற்கு முன் ஒரு அணியிலிருந்து வேறு அணிக்கு மாற விரும்புபவர் மாறலாம் என தர்மர் கூற, திருதராட்டிரனின் இரண்டாம் மனைவியின் மகன் யுதுத்சு கௌரவர் அணியிலிருந்து பாண்டவர் அணிக்கு மாறி அவர்கள் சார்பாக போரிட்டான். தற்போதைய கணக்குப்படி பாண்டவர்கள் படையில் 7 அக்ரோணி 1,53,900 படைகளும், கௌரவர் படையில் 11 அக்ரோணி 24,57,000 படைகளும் இருந்தன. போரில் நடுநிலை வகித்தவர்கள் ஸ்ரீகிருஷ்ணரின் அண்ணன் பலராமன், கௌரவ மற்றும் பாண்டவர்களின் சித்தப்பா விதுரன் மற்றும் விதர்ப்ப நாட்டு மன்னர் உருக்மி. போர் முடிவில் கௌரவ தரப்பில் கிருபர் அஸ்வத்தாமன், கிருதவர்மன், அங்கதேசத்து அரசன் கர்ணனின் மகன் விருட்சகேது ஆகிய நால்வர் மட்டுமே போரின் இறுதியில் உயிருடன் எஞ்சினர். பாண்டவர் தரப்பில் 5 பாண்டவர்கள், ஸ்ரீகிருஷ்ணர், சாத்யகி மற்றும் யுதுத்சு ஆகிய 8 பேர்கள் மட்டும் உயிருடன் எஞ்சினர். போரில் ஈடுபட்ட மற்ற அனைத்து மன்னர்கள், படைத்தலைவர்கள் மற்றும் படை வீரர்கள் கொல்லப்பட்டனர்.